இது எத்தனை புள்ளிக்கா?
பன்னெண்டு புள்ளி.
ம்.
கோல மாவில் தண்ணி ஊற்றிட்டுக்கிறாங்க அந்த பசங்க. அவங்க தான் ஊற்றி சளி அந்த ஊரில், அந்த எங்கள் ஊர்லலாம் எங்கள் ஊர்லலாம் நிறைய சளி.
ஆ ஊர் ஊருக்கு. ம். இல்லை, ட்ரெயினில் வேறு ஏசி கோச்சுக்கா.
ஆ.
ஏசி கோச் போவேணா நான் அக்கா.
ஞாயிற்றுக்கிழமை.
ஆ, அதான் எனக்கு கோவம் வருது.
ஆ. அப்புறமா கூப்பிட்டு போனாரா இல்லையா?
இல்லைக்கா, நான் தான் கூப்பிட்டு போனேன்.
ஆ.
அவர் சின்ன குழந்தையிலேருந்து கூப்பிட்டு போக மாட்டாருக்கா. எனக்கு வண்டி ஓட்ட தெரியாதப்ப கூட ஆட்டோ தான் பிடிச்சி கூப்பிட்டு போவேன். ஆட்டோவுக்கு போகுமா காசு இல்லை அவருக்கு. இப்போ நாகர்கோயில் போனாருக்கா காலேஜ் இதுக்குன்னு, காலேஜ் ஃபங்க்ஷனுக்குன்னு.
ஆ.
புது ட்ரெஸ்ஸு, பு புதுசாக ஒரு ரூம் புக் பண்ணி.
அவருக்கு?
ஆமாம், ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே.
ஆ.
அப்போ அதுக்கெலாம் எவ்வளோ காசு ஆயிருக்கும்.
அவர் மட்டும் தனியாக போயிட்டு பிரின்ஸுங்களோட வீட்டில் அவர் தனியாக போனார்.
ஆ ஆ ஆ ஆ காலேஜில் காலேஜில் படிக்கிறவங்களோட கூத்தடிக்கிறதுக்கு.
ஆ. இப்போ கா அந்த ப
இப்போ இந்த அந்த டிசம்பர் மாதம் போனாங்களே அப்போ, அதாவது நம்ம வீடு எங்கே இருக்குன்னா கொஞ்சம் தூரத்தில் ஒரு அரை மணி நேரத்தில் அவங்க காலேஜு போய் அவங்க பாட்டி வீட்டில் விட்டுட்டு பாட்டிக்கிட்ட.
ஆ. இப்போ இவனை விட்டுட்டா?
ஆ இப்போ போனதே நம்ம அதானே கோவத்தில் எனக்கு கோவம் வந்துச்சு.
ஆ. ஆ. ஓ, அவன் போனதுனால சொன்னான், உனக்கு இல்லைன்னா தெரிஞ்சிக்காது.
ஆ இல்லை, சொல்லி தான் சொல்லிட்டு தான் போவார்.
சொல்லுவாரா?
ஆ, ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ண போகிறாங்களாம். நான் பேசும்போது கேட்டுக்கிறது.
ஓ. ஆ. அந்த கோலத்தை மிஸ் பண்ணிட்டியோ?
இல்லை, அவங்க யோசிச்சு வச்சு போடுறாங்க.
அப்படியா?
ஆ, அவங்க நிலம ரொம்ப பரிதாபங்க்கா.
ஏன்?
அக்கா வீட்டில் இருக்காங்களா?
ஆ.
அக்கா வீட்டில் இருக்காங்க.
ஆ.
அதனால் வேலைக்கு போய் கொடுக்கணும் காசு.
ஆமாம், போவேணான்னு தான் சொல்கிறாங்க பிரியா.
ஆ வீ ஆ எப்படி நம்ம இருக்கிறதுன்னு.
குழந்த வேற இல்லை, இருக்குந்தே சும்மா இருந்தா அப்புறமா என்ன பண்ணுறதுன்றது என்ன பாவம்.
ஆ ஆ ம். சரி, அவங்கள நினச்சா கஷ்டமாக இருக்கும்.
ஆ.
அவங்கள நினச்சா.
நேற்று நான் டெத்துக்கு தான் போயிட்டேன் பிரியா.
டெத்துக்கு போயிட்டீங்களா?
எங்கள் ஊருக்கே போயிருந்தேன்.
ஓ.
நேற்று காலையில் ப வண்டி பிடிச்சி அக்கா அக்கா வீட்டு பசங்கள்லாம் வந்தாங்க.
ம் ம். ஆ.
எல்லாம் போயிட்டு நைட்டு வந்துட்டோம்.
ம்
டபுள் டக்கராவில்
ம்
வந்து அக்கா வீட்டில் நின்றுட்டாங்க.
ம்.
பொங்கலுக்கு ஊருக்கு போவீங்களா, இங்கே இருப்பீங்களா பிரியா?
இங்கே தான்க்கா இருப்போம்.
இங்கே தான் இருப்பீங்க.
ம்.
அம்மா அவங்கெல்லாம் கூட பொங்கல் அங்கே விசேஷமாக செய்கிறது இல்லையா?
ஆ ஆமாங்க்கா.
செய்வாங்களான்றேன்.
ஆ செய்வாங்க செய்வாங்க.
அங்கே கூட போக மாட்டியா?
ஆஹ. அது அம்மா ஊரும் மாமியார் வீடும் பக்கத்தில் பக்கத்தில். இங் ஆமாம்.
அப்படியா?
அதுக்கு ஏன்னா அங்கே போனால் அங்கே கூப்பிடுவாங்க, அவங்க அம்மா வீட்டுக்கு மட்டும் போயிருக்கா பாரு அப்படின்னு.
இப்போ தம்பி அங்கே தான் போயிருந்தானா?
ஆ எங்கள் அம்மா வீட்டுக்கு போகல, அதுவே கோவம் அவங்களுக்கு, வந்து காமிக்கணும்ல அப்படின்னு.
சி அவ இவரான காட்டிக்கணும், இல்லைன்னா அவரான அவங்களான வந்து கூண்டு போய்க்கணும்.
ம். இங்கே அந்த அளவெல்லாம் இல்லை.
கொ குழந்த போய் எங்கே போவோம்?
ம். அவனுக்கு என்ன தெரியும்?
ஆ
அதில் வேறு இப்போ சூடு வச்சது தெரிஞ்சதுன்னா அம்மா எங்கள் அம்மா என்னை கொன்றுவாங்க.
ஆ
ஆமாம், அவ்வளோதான். கண்டிப்பாக நிஜமாவே சூடு வச்சு விட்ருவாங்க எனக்கு.
ஆ
உனக்கு என்ன அவ்வளோ திமிரு, உனக்கு வச்சாதான் உனக்கு தெரியும் அப்படின்னு.
ஆமாம் பிரியா, பசங்க போய் என்ன தெரியும்?
ம்.
நல்லா இருக்க பிரியா?
ம் சூப்பராக இருக்குக்கா, சூப்பர்க்கா நிஜமா.
ஆ நல்லா இதுக்கு கலரெல்லாம் கூட போடலாம் பிரியா.
ஆ.
இவரு எங்கே?
<laughs> ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கும்போது போடுவோம்.
ம்.
எனக்கு நீங்கள் அவங்கள அனுப்புகிறீங்கள்ல அது.